மாட்டுக்கு அப்படியே போட்டுக்கலாம். உடச்சி போடணுங்களா?
வெட்டி இல்லை, வெட்டி வெட்டி போடணும்.
வெட்டி போடணும்.
சிறுசாக வெட்டி போட்டால் நல்லா சாப்பிடும்.
நல்லா சாப்பிடும், எந்த பாதிப்பும் எல்லாம் கிடையாது, நல்லா இருக்கும். சரி
பொதுவாக பொதுவாக இப்படி பறிக்கக்கூடாது.
சரி சரிங்க.
இது வந்துங்க இந்த காய் காய்க்குதில்ல, இந்த இடத்துலயே தான் மீண்டும் பூ பூக்கும்.
ம் ம்
இந்த கொக்கோ கோலா செடி வந்துங்க கிளைனா வரும் ஒரு நாலு அண்ணா அஞ்சு அண்ணா இருக்கும்.
சொல்லு. சரிங்க.
இதில் ஆகாதது வந்து ஒரு போத்துன்னு சொல்லுவாங்க, அதை நம்ம கட் பண்ணி விட்டுறணும்.
சரி சரி சரி. கட் பண்ணி. நண்பர்களுக்கு வணக்கம், நான் சுரேஷ்குமார். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு கொக்கோ பயிரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். கொக்கோ பயிர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம உணவுப் பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு, சாக்லேட் தயாரிக்கிறதுக்கு, மருந்துகளுக்கு, அப்புறம் வந்து நம்ம குளிர் பானங்கள், இந்த மாதிரி பானங்கள் எல்லாம் தயாரிக்கிறதுக்கு மூலப்பொருளா பயன்படுத்துற ஒரு பொருள் தான் வந்து கொக்கோ. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொள்ளாச்சியில ஒரு தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னா கொக்கோ பயிர் வந்து அதிகமா இல்லை எங்கேயுமே. சில வருடங்களுக்கு முதல்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொக்கோ பயிர் வந்து அதிகமா இருந்துச்சு, நம்ம பொள்ளாச்சி ஏரியாவில ரொம்ப அதிகமா இருந்துச்சு. இப்ப வந்து அந்த கொக்கோ பயிர் வந்து கம்மி தான். ஏன் கம்மியாச்சு அப்படிங்கிறதும், இப்ப வந்து அந்த கொக்கோ பயிருக்கு நல்ல ஒரு விலை இருக்கு, இது என்ன அப்படிங்கிறதும், நம்ம கொக்கோ பயிர் வந்து இவங்க எப்படி வளர்க்குறாங்க, இதனுடைய உரம் எப்படி போடுறாங்க, இந்த கொக்கோ காயை வந்து எப்படி பதப்படுத்தி எடுக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம். நம்ம பேரு, நம்ம தோட்டம் எங்க இருக்குது அப்படின்னு சொல்லி.
கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ங்க, ஆனைமலை தாலுக்கா, சுப்பையாவுண்டம்பூரில் இருக்கிறேன் நான்.
சரி சரி. நம்ம இந்த கொக்கோ பயிர் வந்து எத்தனை வருஷமா செஞ்சுட்டு இருக்கீங்க?
ஒரு பத்து வருஷமாக இருக்குங்க இந்த செடிகளுக்கு.
பத்து வருஷமா இருக்கும்.
ஆமாங்க. தென்னை மரத்துலேங்க ஊடு பயிராக போடணும்.
சரி. ஒரு பயிர்.
ஆமாம், நான் வந்து பன்னெண்டரை அடிக்கு ஒரு செடி வைக்கணும்.
சரி
நான் வந்து நாலு மரத்துக்கு இடையில தான் வச்சுருக்கிறேன்.
சரி.
அது ஏன்னா தேங்காய் போடும் போதெல்லாம் அது இப்போல்லாம் சல்லையில் தான் தேங்காய் போடுறாங்க. அது வந்து சல்லை எடுத்துகிட்டு போகிறதுக்கு சிரமமாக இருக்குன்னு சொல்லி அதனால் இந்த மாதிரி நாலு மரத்துக்கு ஒன்று வச்சுருக்கிறேங்க.
கஷ்டமா இருக்கு. என்ன வெரைட்டின்னு தெரியுமாண்ணா?
இது வெரைட்டி, இதுலேயே பல வெரைட்டி இருக்குதுங்க. இது வந்து எங்களுக்கு கொச்சின் போர்டில் வந்து இலவசமாக அப்போ உரம் கொடுத்தாங்க விவசாயிகளுக்கு.
சரி
அப்போ வந்து ஒரு கம்பல்சரியாக இந்த செடியை வைக்கணும்னு ஒரு நாம்ஸ் வச்சுருந்தாங்க.
சரி.
அப்போ வச்சது தான் இந்த செடிங்க.
எத்தனை வருஷத்துல காய்க்க தொடங்கும்?
இது வந்து கிட்டத்தட்ட மூணு டு நாலு வருஷத்துல காப்புக்கு வந்துருங்க. செடி வந்து ஒரு ஆழம் வந்து ஒரு ஒன்றரை அடிக்கு கிட்டத்தட்ட எடுக்கணும்.
வைக்கும் போதுங்க ஒன்றரை எடுக்கணும்.
ஆழம் எடுத்துங்க வைக்கணும். வைக்கும்போது குப்பை மண் இதெல்லாம் போட்டு கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாங்க.
சரி.
இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதம் போது தான் நம்ம உரம் வைக்கணும் மீண்டும்.
ஓ, வச்சு மூணு நாலு மாசம்.
கொஞ்சம் வேர், ஆமாம், வேர்களெல்லாம் பிடிச்சி வரேங்க.
சரி
அப்புறம் தான் உரம் வைக்கணும். சன்ன சன்னமாக தான் உரம் அதிகம் பண்ணணும்.
சரி
பெரிய செடிகளுக்கெல்லாம் ஒரு அஞ்சு வருஷம் செடிகளுக்கெல்லாம் கால் கிலோ அரை கிலோ வரைக்குமே வைக்கலாம். அப்படி நம்ம சிறு சிறுந்தே பராமரிச்சுட்டுங்க. ரவுண்டு பாத்தி சும்மா அளவு சின்ன ஒரு ரெண்டு அடி பாத்தி ரவுண்டாக எடுத்துட்டு அதுக்குள்ளேயே உரம் போட்டு குப்பை மண் போட்டுக்கலாம், உரம் போட்டுக்கலாம்.
சரி. ம் ம்
உரம் ரவுண்டாக பாத்தி சுற்றி ரவுண்டாக எடுத்துங்க, உரத்தை போட்டு மூடிடுறது நல்ல ஒரு பயன் தரும்.
சரி. எத்தனை வருஷத்துல காய்க்க தொடங்கிச்சுங்க?
இது நம்ம செடியெல்லாம் ஒரு மூன்றரை வருஷம் ஆயிடுச்சுங்க காய்க்கிறதுக்கு.
மூன்று வருஷத்துல காய்ச்சி.
ஆமாங்க.
இப்போ ஆவரேஜ் ஒரு செடிக்கு எவ்வளவு கிலோ கிடைக்குமா?
ஒரு சரி, நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தில்ல, இருந்தாலும் ஒன்று ரெண்டு ரெண்டு கிலோவெல்லாம் வருங்க ஒரு வருஷத்தில்.
சரி. ரெண்டு கிலோ வரும்.
ஆ வரும்.
இதுக்கு இப்படி பராமரிப்புனா வேற என்ன?
பராமரிப்பு ஒன்றும் இல்லைங்க. இந்த பூச்சி கீச்சி இருக்கும், மேக்சிமம் இதுக்கு பயிற்சிக்கு வராது.
சரி. வராது.
இருந்தாலும் ப்ளூ காப்பரமும் மோனோசில்லுமும் நான் கலந்து அடிப்பணுங்க.
சரி. கலந்து.
ஆமாங்க,
ஓ, அதாவது எப்போ வந்தாலும் வரலைனாலும் மேல தெளிச்சு.
ஒரு வருஷத்துல ஒரு தடவைனாலும் கடைசி கிடைச்சிருவணுங்க.
சரி சரி
இல்லைன்னா அந்த புழு வந்து அந்த செடியில ஓட்ட ஓட்ட ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் பண்ணி அதுல போயிட்டு தான் வந்துட்டு இருக்கு. அது கா தற்பா பாதுகாப்புக்கு.
சரி. இலையில இலையில மரத்துலயே போயிட்டு
இல்லை இல்லை, மரத்துலயே மரத்துலயே பட்ட இந்த அதைய ஒரு லேயர் பண்ணிங்க, அதுக்குள்ள பாதுகாப்பாக தான் இருக்கு.
இந்த பட்டையில. சரி சரி சரி.
உள்ள அது என்னன்னா நம்ம கவனிக்காம விட்டோம்னா மரமே காஞ்சி போயிடும், உற்பத்தி அதிகமாச்சுன்னா அந்த புழு.
காஞ்சி போயிடும். சரி சரி சரி.
அதனால ஒரு தடவை மருந்து அடிக்கணும் அதை பார்த்து.
மருந்து இது எப்படிங்க? இது கவாத்து அந்த மாதிரி எல்லாம் இருக்குங்களா?
இது வந்து செடி பெருசாச்சுன்னா நம்ம வருஷத்துக்கு ஒருக்கா, அதாவது நம்ம ஏரியால பார்த்தீங்கன்னா தமிழ் மாதம்னு சொன்னோம் வைகாசி கடைசியில் கோடமழை ஆரம்பிக்குது இல்லைங்க, அதுக்கு முன்னாடி எடுக்கணும்.
சரி சரி.
வெயில் எல்லாம் எடுத்தீங்கன்னா செடியே காஞ்சி போயிடும்.
ம் ம்.
கவாத்து எடுத்தா வேண்டாததை கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி கவாத்து எடுத்து விடணும்.
கவாத்து
அதாவது வந்து செடி வந்து கொடை மாதிரி ரவுண்டாக இருக்கணும்.
ரவுண்டா இருக்கு.
ஆமாங்க, வளர்த்தியாகவும் போகக்கூடாதுல்ல.
சரி சரி. இந்த காய்ப்பு திறன் வந்து எப்படிங்க? இப்போ வருஷம் பூரா காய் இருக்குமா, இல்ல இந்தந்த மாசம் குறிப்பிட்டு அப்படின்னு தான் இருக்குங்களா?
அதாவதுங்க அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மூணு மாசத்துல காய் காய் வந்து அதிகமாக இருக்கும். அதான் சீசனுங்க.
சரி, சீசன்
அப்புறம் இடையில எடைக்காப்பும் இருக்கும், ஆனால் அதிகமாக இருக்காது. இந்த மூணு மாசத்துல நல்லா காய்க்கும்.
நல்லா இருக்கு.
ஆமாம்,
இந்த பூ பூக்கிற டைம்ல மருந்து அடிக்கணும் அந்த மாதிரி எல்லாம் இருக்குங்களா? அதுல
இந்த மேக்சிமம் மருந்து அடிக்க வேண்டியது இல்லைங்க.
அடிக்க வேண்டியது பராமரிப்பே தேவையில்லை.
பராமரிப்பு மேக்சிமம் இதுக்கு இல்லை.
இல்ல.
இருந்தாலும் நம்ம கொஞ்சம் செடியெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா டானிக் எல்லாம் கலந்து அடிப்பாங்க.
சரி. ம்.
நுண்ணூட்டச்சத்து உரம் வைக்கலாம், ஈல்டு அதிகமாகும், அது மாதிரி எல்லாம் பண்ணலாங்க.
சரி. ம். இது இப்ப நீங்க இப்ப வச்சதுல உங்களுக்கு இது எப்படி இருக்குங்க? பரவாயில்லைங்களா?
இப்போ உங்களுக்கு தேங்காய் விலையே கம்மியாக இருந்தாலும் இதில் ஊடு பயிரில் வருமானம் வர்றதுனால நம்மளுக்கு பரவாயில்லைங்க.
சரி. பத்து வருஷத்துக்கு முதல்ல வந்து பாத்தீங்கன்னா கொக்கோ பயிர் வந்து நிறைய இருந்துச்சு, எல்லா தோப்புலையும் வச்சிருந்திருப்பாங்க.
எல்லா பக்கமும் இருந்தது. ஆமாங்க.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே அழிச்சிட்டாங்க, கொக்கோவே இல்லை. எதனால அந்த மாதிரி ஆச்சுங்க இது?
இப்போ உங்களுக்குங்க இது வந்து விலை வந்து ஒரு மெயினாக ரொம்ப கம்மியாக தான் எடுத்துட்டு இருந்தாங்க. இரநூறு இரநூத்தம்பது இந்த லெவலில் தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
சரி. ம்.
அப்புறம் வந்து இயற்கையில் இந்த அணில், மரப்பூனைன்னு இதெல்லாம் ஒன்று இருக்குது.
சரி சரி சரி.
அதுக்கெல்லாம் பழம் கொஞ்சம் பழுத்தாலே கடிச்சு தின்னு போடும், அழிவு.
ஓஹோ.
விவசாயிகளுக்கு வந்து அது கெயின் பண்ண முடியறதில்லை.
சரி சரி சரி
இதெல்லாம் பார்த்துட்டு தான் அது விலையும் கம்மியாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சேத்துமடை, வேட்டான்புதூர், காளியபுரம் இந்த சைடெல்லாம் அதிகமாக கொக்கோ நாற்று வச்சுருந்தாங்க.
சரி.
இப்போ அவங்களே அங்கெல்லாம் அதிகமாக அழிச்சிட்டாங்க.
இப்ப இதோட விலை எப்படி இருக்குங்க?
இப்போ விலை இப்போ சமயமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி விலை ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்றுதுங்க கிலோ.
சரி சரி. ம்.
அப்புறம் மீண்டும் கம்மியாகி நானூறு நானூற்றம்பது இருந்ததுங்க. இப்போ ரீசெண்டாக டிசம்பர் மாதத்தில் அறநூறுரூவா வரைக்கும் இருக்கு. அற
இப்படி இங்கேயே வந்து பறிச்சுட்டு போயிருவாங்களா இல்ல நம்ம வந்து ப- சரி
இல்லை, நாங்கள் பறிச்சுங்க காயில் வந்து பறித்து மூணு நாள் கழிச்சு காயில் உடத்தி பக்குவப்படுத்தி பதப்படுத்தி ரெண்டு நாள் கழித்து அதை கிளறி விட்டு மீண்டும் வெயிலில் காய போட்டு நல்லா காஞ்ச பிறகு தான் சந்தைக்கு கொண்டு போவோங்க.
சரிங்க. சரி. கொண்டு போவோம்.
சந்தைனா ஒரே இதுதான், கார்பரேஸ் ஆனைமலையில் இருக்கிறாங்க.
சரி. சரி. கேல்பிரிஸ்.
அது ஆமாம், கார்பரேஸ்.
சரி.
அது இல்லாமல் வேறு ப்ரைவேட் கம்பெனியும் இருக்கிறாங்க.
சரி.
நாங்கள் கார்பரேஸ் தான் கொடுத்துட்ருக்குறோம்.
சரி சரி. கேல்பரிஸ் இல்லாம வேற கம்பெனி கொடுத்தாலும் ரேட்டு எப்படி இருக்குங்க? எல்லாமே ஒரே மாதிரி ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ரேட்டை ரேட்டு மேக்ஸிமம் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆமாம், ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா வித்தியாசம் வரும்.
வித்தியாசம் தான்.
உங்களுக்கு எங்கே பார்த்தாலும் இந்த தடவை காய் எப்பவும் போல் அதிகமாக இந்த தடவை இப்போ ஈல்டு வரல.
ம். ஈல்டு வரல. சரி சரி. ம்.
என்ன காரணம்? கிளைமேட் கண்டிஷன் ஒன்று. ரெண்டாவது தென்னை மரத்தில் வந்து அந்த வெள்ளை பூச்சி விழுந்துலங்க, அதனோட பாதிப்பு இந்த செடிகளுக்கும் இருக்குது.
ஆமாங்க. நீர் பாசனம் எல்லாம் எப்படிங்க?
நீர்ப்பாசனம் வந்து நாம் தென்னை மரத்துக்கு எப்பெல்லாம் தண்ணி எடுத்துடுறோமோ அப்பெல்லாம் இந்த செடிகளுக்கும் தண்ணி போகும்.
சரி. ஓ.
ட்ரிப்பில் நாங்கள் கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம்.
சரி சரி.
எப்படி வந்தாலும் ஒரு வாரத்துக்கு ஒருக்கா பத்து நாளைக்கு ஒருக்கா தண்ணி பாய்ச்சிட்டு தான் இருப்போம்.
கண்டிப்பா.
தண்ணியை தென்னை மரத்துக்கு பாயும்போது ஆட்டோமேட்டிக்காக இதுக்கும் கனெக்ஷன் கொடுத்துருக்கிறதுனால இதுவும் பாய்ச்சிக்குங்க.
சரி. ம்.
எப்போ தென்னை மரத்துக்கு வைக்கிறோமோ அப்போல்லாம் இதுகளுக்கும் வைக்கிறது தாங்க.
வைக்கிறதா
கொப்பு மண்ணெல்லாம் சௌகரியமாக கிடச்சுன்னா கொப்பு மண்ணும் போடலாம், நல்லா ஈல்டு ஈல்டு வரும்.
போடலாம். சரி சரி.
அது இல்லாமல் நுண்ணூட்டச்சத்து போட்டாலும் ஓரளவுக்கு காய்ப்பு திறன் அதிகமாக இருக்குது.
சரி. இப்ப நம்ம வச்சிருக்கிறதெல்லாம் வந்து இந்த ஒட்டு ரகமுங்களா இல்ல செடி தான் வச்சு வளருதுங்களா?
நாங்கள் வச்சது எங்களுக்கு வந்து கார்பரேஷனில் கொடுத்தாங்க. நாற்றுல பண்ணையிலேருந்து தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க எங்களுக்கு.
சரிங்க. ம்.
தோட்டத்துலேயே கொண்டு வந்து டைரெக்டாக கொடுத்துட்டாங்க.
சரி.
ஒட்டு செடி இல்லை இது.
ஒட்டு செடி இல்ல.
ஆமாம், விதை போட்டு அது மூலியமாக முளைச்சி வந்த செடியை பேக்கெட்டில் போட்டு வச்சுருந்தாங்க.
சரி சரி.
இப்பவும் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆமாம்,
இப்ப நமக்கு புது செடி உற்பத்தி பண்ணணும்னா நம்ம அங்கிருந்து தான் வாங்கிக்கணும்.
அங்கேருந்து வாங்கிக்கலாங்க. ஆனைமலையில் இருக்குது. இந்த கொக்கோ கோலா செடி வந்துங்க கிளைனா வரும் ஒரு நாலு அண்ணா அஞ்சு அண்ணா இருக்கும்.
சொல்லுங்க. சரிங்க.
இதில் ஆகாதது வந்து ஒரு போத்துன்னு சொல்லுவாங்க, அதை நம்ம கட் பண்ணி விட்டுறணும்.
சரி சரி. சரி. கட் பண்ணிருவீங்க. ஏற்கனவே கட் பண்ணியிருக்கிறீங்க இல்லைங்களா?
அதான அதான் ஆ ஏற்கனவே கட் பண்ணி இருக்குது இதில்.
இங்கெல்லாம் கட் பண்ணிருக்கீங்க. சரி.
இப்படி நம்ம இந்த இந்த அடியிலெல்லாம் கொஞ்சம் சுத்தமாக வச்சிட்டோம்னா தான் உங்களுக்கு காத்தோட்டமாக இருக்கும் செடிங்க.
சரிங்க. சரி சரி. ஆ.
வேண்டாததெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுறணும்.
கட் பண்ணி இதுல பூ அப்படின்னு இருக்குங்களா? பூவு காயோட எப்படி
பூ புல்லு இல்லை, பூ பூத்து அப்புறம் தான் காயாக மாறுங்க.
காயா மாறுங்க.
ஆமாம், ஆனால் எல்லா பூவுமே நிற்காது.
சரி. இப்ப இதெல்லாம் வந்து சரி சரி.
செடியே பூரா பூவாக தான் இருக்குது. ஆனால் பூரா விழுந்துரும்.
பூவா தான் இருக்கு. சரி சரி.
அது இயற்கை.
ஆ.
பத்து வருஷத்துக்கு மேலே போயிட்டு தான் காய் நல்லா காய்க்கும்.
ம் ம்.
பொதுவாக பொதுவாக இப்படி பறிக்கக்கூடாது.
சரி சரிங்க.
இது வந்துங்க இந்த காய் காய்க்கிறதில்ல, இந்த இடத்துலயே தான் மீண்டும் பூ பூக்கும்.
ம் ம். பூக்கும். ஓகே.
அதனால் இதை கட் கட் பண்ணுவாங்க. அருவாள், கருக்கருவாள், பின்ன இந்த கத்தி ம கத்திரிக்கோல் மாதிரி இருக்குங்க, அதில் வச்சு தான் கட் பண்ணணும்.
சரிங்க. கத்தி அந்த சரி சரிங்க.
இதுக்கு பேர் இந்த இடம் பூ மத்தைன்னு சொல்லுவாங்க.
ஓ ஓ, ஓ.
இந்த இடத்துலயே தான் மீண்டும் பூ வரும்.
சரி. அங்கதான் வருங்க.
ஆமாம், மறுக்க நம்ம திருகுனா என்ன ஆகும்னா அது கட் ஆயிரும்.
சரி. கட் ஆயிரும் சரி சரி சரி.
இப்படி திருகிரி எடுக்கிறோம் இல்லைங்க, அந்த இடத்துல வந்து இந்த பூ வந்து அங்கேயே தான் வரும், மீண்டும் வரும்.
ஆமா ஆமா. அங்கேயே தான் வரும்.
ஆமாம் ஆமாம்.
ஓ, இதான் பூவு. இந்த காயில வந்து எத்தனை கிராம் இருக்குங்கண்ணா நம்ம காய வச்சு எடுக்கும்போது?
இது வந்து இப்போ காக்கில் இருக்குங்க.
சரிங்க. நம்ம உள்ள இருக்கிற அந்த கொக்கோ விதை எவ்வளவு?
விதையை எடுத்தோம்னா அது உடச்சி காய் போட்டால் தான் தெரியும் ஒரு மரத்தில் எவ்வளோ வருது, ஒரு பழத்தில் எவ்வளோ வருதுன்னு.
சரி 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 சரி.
இந்த கொக்கோ கோலா காய்ங்க, பழுத்த காய் இப்படி மஞ்சள் கலராக ஆன வரை தான் பறிக்கணும்.
ஆ. சரி. ம் ம்.
இந்த காயை
சரி.
மூணு நாள் பறித்து போட்டுறணும் குமியா,
அதாவது உடைக்காமையே.
உடைக்காமையே.
சரிங்க.
மூணாவது நாள் மூணு நாள் கழிச்சு தான் நாலாவது நாள் உடைக்கணும்.
உடைக்கணும். ஓ ஓ சரி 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 சரிங்க.
உடச்சி இந்த விதையெல்லாம் இருக்குது பாருங்க, எடுத்து ஒரு மூங்கில் கூடையில் போட்டு ஃபுல்லாக போட்டு மூடி வச்சிட்றதுங்க.
போட்டு சரி சரி.
அதைய ஒரு பிளாஸ்டிக் பையிலையோ இல்லாட்டி வாழை இலை இருந்ததுன்னா அது போட்டு மூடி வச்சிடலாம்.
ஆ சரி.
ரெண்டு நாள் கழித்து மீண்டும் அதை எடுத்து கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டு ஒரு நாளாக ரெண்டு நாளாக கழித்து காய போடணும்.
கிளறி விடணும். சரிங்க. ம் சரி. காய போட்டால் அவ்வளோதான். இது உள்ள இருக்கிற
நல்லா காஞ்சி வர ரெண்டு வெயில் பொறுத்துங்க, வெயில் ரெண்டு மூணு நாள் நல்லா காஞ்சின்னா அப்புறம் அதை சுத்தப்படுத்தி கொண்டு போய் கொடுக்கறது தான்.
சரி சரிங்க. இது மேல் தொலி சதை மாதிரி இருக்கு பாருங்க, அதை எடுக்கணுங்களா? இல்லை இதுல இப்படியே தாங்க, இப்படியே தான் இல்லைங்களா?
அதெல்லாம் எடுக்க வேண்டியதில்லை, அது வேண்டியதில்லை, அப்படியே தான் எடுக்கணும். ஆமாம், இது அப்படியே கைவிட்டு எடுத்தோம்னா வந்துருக்கும்.
அவ்வளோதான்.
அதை எடுத்து சாப்பிட்டு பாருங்க ஒன்று.
இது இந்த சீத்தாப்பழத்தோட டேஸ்ட் இல்லைங்களா? அதே அதே டேஸ்ட் இருக்குது.
ம் ம் அதே மாதிரி இப்போ இந்த விதையை எடுத்துங்க, பாக்கெட்டில் மண் போட்டு இப்போ நாற்று உற்பத்தி பண்ணுறதுன்னா அப்படியே தான் போடணும்.
சரி. ம் சரி. ஓஹோ.
பின்ன இந்த விதையெல்லாம் காய வச்செல்லாம் போட்டால் வராது.
சரி சரி. இன்னொன்று எடுத்துக்கிறேன்.
இந்த குறிப்பிட்ட நாள் கழிச்சு இது நம்ம எடுக்கலைன்னு வச்சுக்கோங்க, இது உள்ள அப்படியே முளைச்சிரும்.
சரி, முளைச்சிரும். ஆனா பொதுவாக இதை வந்து எடுத்து சாப்பிடுவாங்க இல்லைங்களா?
அது சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ம்
டேஸ்ட்டுக்கு வேண்டி தான் அந்த போன அணிலெல்லாம் திங்குது. இந்த காயவே சுத்தமாக தின்னு போட முடியும்.
தின்னு போடும்.
நம்ம விதையில
வந்து மாட்டுக்கு அப்படியே போட்டுக்கலாம். உடச்சி போடணுங்களா?
வெட்டி இல்லை வெட்டி வெட்டி போடணும்.
வெட்டி போடணும்.
கொஞ்சம் வெட்டி போடணும்.
சிறுசாக வெட்டி போட்டால் நல்லா சாப்பிடும்.
நல்லா சாப்பிடும், எந்த பாதிப்பெல்லாம் கிடையாது, நல்லா இருக்கும்.
அந்த மாதிரி சிக்காது.
சரிங்களா?
இது நாலாக வெட்டினா சரி, துண்டா வெட்டி இப்படி
ம்
சரி.
ரெண்டா வெட்டி கடவை
ஓ, அப்படி போட்டுக்கலாம்.
இது ரெண்டாக வெட்டினா இது ரெண்டாக வெட்டினா அவ்வளோதானே.
சரி சரி.
நாலாக வெட்டினா.
இது என்ன சாப்பிட்டதுங்க? இது பூனை, மரப்பூனை, மரப்பூனை.
இது வந்து பூனை தின்னது, ம மரப்பூனை. மரப்பூனை மரப்பூனை தான் அடியில் இப்படி கடித்து உள்ள இருக்கிற விதையில பூரா சாப்பிட்ரும்.
ஓ சரிங்க. இப்போ
பாரு கடிச்சிருக்குது பாருங்க, கீழே கிடக்குது பாரு, தெரியுதுங்களா?
சரி, ஆமாம் ஆமாங்க.
அது
இப்போ நமக்கு இது எதிரி அப்படின்னா மரப்பூனையும் அணில், அணில் மட்டும்தான்.
மரப்பூனையும் அணிலும். அணில் வந்து இந்த இடத்துல சென்டரில் ஓட்ட ஓடும், இங்கே ஓட்ட ஓட்டு திங்கி.
சரிங்க. சரி சரிங்க. ஆ அடியில்.
மரப்பூனை வந்து அடி மரப்பூனை வந்து தொங்கிக்கிட்டே தான் திங்கி.
சரி சரிங்க.
மரப்பூனை கிளையிலேருந்து கீழே தொங்கும், தொங்கி வந்து வவ்வாலோடு தொங்கிட்டு தான் திங்கி.
தொங்குமுங்க.
அது திங்கிறதா இப்படி இருக்கும் பாருங்க.
சரி சரி. ஓ இந்த மாதிரி ஆயிரும், சுத்தமாக சாப்பிட்ரும்.
ஒன்று சுத்தமாக தின்னு போடும்.
இவ்வளோ நேரம் நீங்க வந்து கொக்கோ சாகுபடி பத்தியும் அதை எப்படி நடவு பண்ணீங்க, அதை எப்படி விற்பனை செய்யறீங்க அப்படிங்கறதெல்லாம் பத்தி தெளிவா சொன்னீங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அப்ப நீங்க இந்த தோட்டத்துல வந்து கொக்கோ சாகுபடியை பத்தி பார்த்திருப்பீங்க. கொக்கோ எப்படி பயிர் பண்ணாங்க, அதனுடைய நடவு முறை, அதனுடைய விளைச்சல் எல்லாம் எப்படி எடுக்கிறாங்க அப்படிங்கிறதும், இது ஒரு லாபகரமான விவசாயம் தானா அப்படிங்கிறதும், இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு சிம்பிளான விவசாயம் அப்படிங்கிறதும் அண்ணா சொல்லியிருந்தாரு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.